படைத்த எஸ் கே எஸ் மின்னல் ராணி காலை, மின்னல் ராணி காலை நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு நம்பர் காலை. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல வீதிகளில், பல தெருக்களில், பல மண்டங்களில், பல மாவட்டங்களில், பல மாநிலங்களில் முதல் பரிசை தட்டிச் சென்றார். பெருமைக்கு சொந்தக்காரர் ஜோலார்பேட்டை எஸ் கே எஸ் மின்னல் காலை.
சித்தர்மூர்த்தி மகாசக்தி மாலை ஏற்பஸ்தாவை ரைட் சார்.
ரைட் சைடுல ஒளிவிடு, ரைட் சைடுல ஒளிவிடு, ரைட் சைடுல சூப்பராக, அற்புதமாக, அழகாக, பிரமாதமாக, அற்புதமாக மகாசக்தி மாறி. ஆனா அங்க போய் நின்றுச்சுடாடே குட்டி. ஆடாடாடாடா மாறுதல் உஷா
தட்டி கொடுத்துருவான் தம்பி. அந்த தண்ணி அப்புறம் கருமுச்சம் குடிக்கிற தண்ணி இல்லாத டேங்கர் போறாங்க. தண்ணி ஓபன் பண்ணி விட்டுறான்.
டேய், நீ ஐம்பது முறை கால் கழுவுனாலே அங்க போன சேராங்கடா செய்யும். வாடா அப்படி, வாடா அப்படி, தண்ணியை வேஸ்ட் பண்ற.
சத்ரபதி வீர சிவாஜி மகாராஜுக்கு மராட்டிய மாநிலத்தை ஆண்ட சத்ரபதி சிவாஜி மகாராஜ்.
ஜே ஆஹா ஜே ஜே
ஆமா, ஃபுல் ரைட்டு, ஃபுல் ரைட்டு.
முடிஞ்சா தொட்டு
போட்டு பாரு கைய.
முடியலன்னா ஏழு வெளிய.
ஏழு வெளியா, அட்டையில் இருபத்தி ஏழு நம்பர் ஆறு சத்ரபதி சிவாஜி மகாராஜ் கொண்டு வா. அழகாக ஓடக்கூடிய காலை, அற்புதமாக ஓடக்கூடிய காலை. என்னடான்னு பசங்க பூரா அற்புதத்தை பார்த்த செருப்பு கால ஒரு அதே குடிக்க தண்ணிலடா.
அதை கழுவிட்டு காலில் போட்டாதான் மறுபடியும் சேர்ந்தாகும். வரக்கூடிய காலை நம்பர் இருபத்தி ரெண்டாம் நம்பர் காலை சத்ரபதி வீர சிவாஜி. தட்டி விடு சார், சீக்கிரம் விடு சார், டைம் இல்ல. அப்பா மஞ்சள் படை தளபதிகளா, விழாக்குழு சின்னங்களே, வேகம் வாங்க சார்.
சூப்பராக அற்புதமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு ஜெய். எட்டு செகண்ட்.
பூவரசி.
தம்பி, ரைட் சைடுல இருக்கிற ஒளிவுப்பா. வெளியே போ, ஒளிவுப்பா. ஒட்டூர் பூவரசி வரா, ஒட்டூர் பூவரசி வரா. ஒளிவு தம்பி, கண்ணா ஒளிவுறா தம்பி, ஒளிவுறா. ஒட்டூர் பூவரசி ரெடிப்பா. மானுடு ஒட்டூர் பூவரசி இருநூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் காலை. ஒட்டூர் பூவரசி அழகாக ஓடக்கூடிய மாடு, அற்புதமாக ஓடக்கூடிய மாடு ஒட்டூர் பூவரசி. தட்டி விடு.
யாரும் கை போடாத, மாட்டுக்கு வழி விடு, மாட்டுக்கு வழி விடு. ஒட்டூர் பூவரசி நம்பர் இருநூத்தி இருபத்தி நாலு நம்பர் காலை கன்றுபிடி திருவிழாக்களின் கலக்கல் நாயகி பெரிய தெருவில் வந்திருக்கிறார் சார். சிறப்பா ஓடுவா, அழகா ஓடுவா, அற்புதமா ஓடுவா, அபாரமா ஓடுவா.
ஓடுப்பா தம்பி.
நீ லேட் பண்ணனே எல்லாம் உள்ள வந்துருவான். டக்கு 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 டக்குன்னு வேலை செய்யணும். தாடிக்கார சின்னசாமி கொஞ்சம் பாஸ்டா செய் வேலைய.
ஒட்டூர் பூவரசி, ஒட்டூர் பூவரசி, ஒட்டூர் பூவரசி. பல வீதிகளில் பல தெருக்களில் பரிசு பெற்ற காலை ஒட்டூர் பூவரசி. அட்டையில் இருநூத்தி இருபத்தி நாலு ஒட்டூர் பூவரசி. சிறப்பாக ஓடக்கூடிய காலை ஒட்டூர் பூவரசி. அழகாக ஓடக்கூடிய காலை ஒட்டூர் பூவரசி. சூப்பராக ஓடக்கூடிய காலை ஒட்டூர் பூவரசி.
நான் ஆட்டோக்கார ஆட்டோக்காரன் நாலு பேருக்கு ரூட்டுக்காரன் சின்னசாமி அப்பேற்பட்ட ஆளு, எல்லா வேலையும் செய்யற அப்படி சார்.
ஏ சின்னமணி, பின்னாடி மாடு டசு புசு பண்ணுதுடா பெரியவனே. மாடு உடியா தம்பி, மாடு கொடுப்பா கண்ணு. டேய் கண்ணு மாடு விடு தம்பி, மாடு விடுப்பா தம்பி, மாடு விடு. அட்டை எண் இருநூத்தி இருபத்தி நாலு ஒட்டூர் பூவரசி, ஒட்டூர் பூவரசி, ஒட்டூர் பூவரசி. அம்மா ரைட் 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 சூப்பரா
ஏழு செகண்ட் எண்பது பாயிண்ட் ஏழு செகண்ட்.
காலை ரைட் சைடு சார் தட்டி விடு. அட்டை எண் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நம்பர் காலை கீர்த்திவாசன் தண்டுவா தட்டி விடு நண்பா. சந்தூர் சிவன் பிள்ளை ரைட் சைடு சார் கொண்டு வா. அழகாக ஓடக்கூடிய காலை நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நம்பர் காலை சந்தூர் சிவன் பிள்ளை தட்டி விடு.
நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் காலை சந்தூர் சிவன் பிள்ளை, சிவன் பிள்ளை சிறப்பாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை கீர்த்திவாசன் ஐயாவின் காலை. நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் காலை சந்தூர் சிவன் பிள்ளை, சிவன் பிள்ளை தட்டி விடுத்துருவா, தட்டி விடுத்துவா, தட்டி விடுங்கம்மா. அழகா விடு, அதிவேகமா விடு, அழகமா விடு.
நம்பர்
சந்தூர் சிவன் பிள்ளையை விடு. நான் டைம்ல விட்டா
நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நம்பர் காலை கீர்த்திவாசன் சந்தூரை சேர்ந்த கீர்த்திவாசனுடைய காலை சிவன் பிள்ளை. அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, பிரமாதமாக ஓடக்கூடிய காலை. ரைட் ரைட் அழகா ரைட் ரைட் சூப்பரா போறா சார், அற்புதமா போறா சார், அழகா போறா சார், பிரமாதமா போறா சார், சூப்பரா போறா சார், அற்புதமா ஓடிய நேரம் எட்டு செகண்ட் இருபத்தோரு பாயிண்ட்.
வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை புளியரசி அழகி காலை அற்புதமாக ஒரு புளிய அழகான காலை தட்டி விடுத்துருவா. சீக்கிரம் விடு, வேகமா விடு, அழகா விடு, அது வேகமா விடு. நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை புளியரசி அழகி காலை சீக்கிரம் விடு.
இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணாம் காலை புலர்ச்சி அழகி எக்ஸ்பிரஸ் காலை அடி மந்தையில் அடி வீதியில் அடி தெருவில் என்ன பண்ற தட்டிவிடு. புலர்ச்சி அழகி எக்ஸ்பிரஸ் காலை நான் அந்த வில்லேஜ் வாப்பா, டக்குனா மாறி சொல்லு வாப்பா, டைம் ஆகுது.
நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டாம் நம்பர் காலை புலியரசி அழகி காலை. தட்டி விடு சார். ரைட்டா லெப்டா, ரைட்டா லெப்டா, தட்டி விடு. Left side, sorry right side. விடு சார் மாட்டை, விடு சார் மாட்டை. புலியரசி அழகி காலை. ஆஹா,
Right side, right side, right side, right side. சூப்பரா பல்யா புலர்ச்சி அழகி அழகா பல்யா அற்புதமாக சென்ற நேரம் எட்டு புள்ளி பத்தொன்பது பாயிண்ட்.
திவ்யா குரு கிட்டம்பட்டி திவ்யா ராணி, திவ்யா ராணி அருணை மாமா கிருஷ்ணன் மாமா அவர்கள் காலை. நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் நம்பர் காலை. கிட்டம்பட்டி திவ்யா எக்ஸ்பிரஸ் குரு திவ்யா ராணி, திவ்யா ராணி. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல தெருக்களில், பல வீதிகளில், பல மந்தைகளில் முதல் பரிசு பெற்ற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆருணி மாமா கிருஷ்ணன் மாமா அவர்களின் காலை. கிட்டம்பட்டி திவ்யா ராணி. ஆஹா, மாடு சந்த பாய்ந்தது தலைவா. நின்னுக்குச்சு நின்னுக்குச்சு. ஒரு நேரம் பதினோரு செகண்ட். பையனப்பள்ளி சிட்டுக்குருவி மூர்த்தி அண்ணா சொல்றாரு. நம்பர் இருநூத்தி எட்டாம் நம்பர் காலை. சின்ன கண்ணுக்குட்டி, யாரும் கை போடாத, கை தட்டி உற்சாகப்படுது. பையனப்பள்ளி சிட்டுக்குருவி சென்ற வேலையில சிறப்பா வரும், அழகா வரும், அற்புதமா வரும், அபாரம் வரும். தயவு செய்து கை போடாத தலைவா, கை போடாத தலைவா. சிட்டுக்குருவி. ஆஹா,
சென்ற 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 பறக்குதுடா. சென்ற சென்ற ரைட் சைடு பயணப்பள்ளி ரைட் சைடு ரைட் சைடு right side ஓடிய
சிட்டுக்குருவி ஒன்பது செகண்ட்.
இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணாம் காலை ஜோடி கொடுத்து அக்னி மாரியம்மா எக்ஸ்பிரஸ் காலை.
இருநூத்தி நாற்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை சேடுகொத்தூர் அக்னி மாரியம்மா, அக்னி மாரியம்மா தட்டி விடு. சேடுகொத்தூர் அக்னி மாரியம்மா, அழகான மாரியம்மா, பக்தியும் சக்தியும் சிறந்த காலை சேடுகொத்தூர் அக்னி மாரியம்மா. அந்த தண்ணியை ஆஃப் பண்ணி கொஞ்சமா கழுவுப்பா, ஏப்பா கொஞ்சமா கழுவு. அப்படி சிறுக்குனா ஆமா தாங்க பயன்படுத்து. அட்டையில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை அப்பா சேடுகொத்தூர் அக்னி மாரியம்மா, அக்னி மாரியம்மா தட்டி விடு தம்பி, தம்பி தட்டி விடு. சேடுகொத்தூர் அக்னி மாரியம்மா தட்டி விடுப்பா, தட்டி விடுங்கண்ண, தட்டி விடுங்கண்ண. சேடுகொத்தூர் அக்னி மாரியம்மா. One two left
Left right side
Right side, right side, right side. அப்பப்பப்பப்பப்பா சன்ற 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 ஓடி முடிந்த நேரம் ஒன்பது கோடி. புள்ள லெஃப்ட், ஃபுல் லெஃப்ட் சார், ஃபுல் left ஓடக்கூடிய காலை மராட்டிய மின்னல் ராணி, மராட்டிய மின்னல் ராணி ஃபுல்லா லெஃப்ட். அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை மராட்டிய மின்னல் ராணி. தட்டிவிடு மராட்டிய மின்னல் ராணி. பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு, பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு. சின்ன கண்ணு, அற்புதமாக ஓடக்கூடிய கண்டு, அழகாக ஓடக்கூடிய கண்டு. தட்டிவிடு. ஆஹா, சன்ற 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 பறக்குதா. வெட்டு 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 வெட்டு. சூப்பரா, அற்புதமா, அழகா. எட்டு செகண்ட் இருபது பாயிண்ட். ஈயோனிகா ரைட் சைடு சார். அற்புதமாக ஓடக்கூடிய மாடு இருநூத்தி இருபத்தி ஆறு நம்பர் காலை. சேர்ந்து போற கையா, சேர்ந்து போற கையா. இந்த மஞ்சள் படை கூட வாங்கப்பா, மஞ்சள் படை கூட அடிப்படை வாங்க.
இல்லையா மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு வந்துக்கிறாங்க இப்பதான்.
சீக்கிரமா வாங்கப்பா, எல்லாரும் வேலை செய்யுங்க. இருநூத்தி இருபத்தி ஆறு தம்பிகளை வாங்க. மஞ்சள் படை அன்பு தம்பிகளே வாருங்கள்.
யாரு உன் மச்சான் வெள்ள மூஞ்ச நிக்கிறான் முன்னாடி, கூப்பிடா பாரு.
எங்க சார் வேற பின்னாடி இருந்து மூணு மணிக்கு முடிச்சிடலாம், சீக்கிரமா வர சொல்றாரு, சீக்கிரம் வாங்கப்பா. இருநூத்தி எழுபத்தி ஆறாம் நம்பர் காலை பாளையகுடி செட்டியார் அப்பா யூனிகா கொண்டு சார். அற்புதமாக ஓடக்கூடிய மாடு பாளையகுடி காலை. ரைட் சைடு சார், தட்டிவிடு. ஆஹா, right side, right side, right side, right side. எட்டு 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 எட்டு. அற்புதமா சார், சூப்பரா பிரமாதமா சார், அழகா ஓடி நேரம்.